சத்தி வரும் பெரிய சிக்கல். புதுசாக போட்டில் போகிறோன்னு சொன்னாலே சத்தி எடுத்து ஆக்கள் சாக்கணும், செத்து போடுவீங்க நம்ம அப்படி.
ஓ
அஜய். ஓகே, இந்த மீனை பார்த்தீங்கன்னா கடலில் பிடிக்க அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்றது உயிரோட. இப்போ இதுலேயே வந்து எத்தனை பேர் ஏற்றி இருக்கிறாங்க பிடிச்சி கடலில் ஏற்றி அவ்வளோ பாடுபட்டிருப்பாங்க இந்த. சரி ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த மீனெல்லாம் வந்து பிடிச்சி கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இவையில் தான். இவன் வந்து தொழிலை வந்து நீல அவன் ஃபேமஸ் என்ன ஐயா?
ஓ
இப்போ நீங்கள் இந்த தொழில் வந்து எவ்வளோ காலம் வேலை செய் செய்கிறீங்க?
நாங்கள் ஒரு இருபது வருஷமா.
ஆ, இப்போ இந்த இப்போ நீங்கள் இப்போ ஏற்றின மீன் இருக்குது தானே?
ஓ
இப்போ ஏற்றின மீனுக்கு வந்து எது தூண்டல் போடுற நீங்கள்? இதா இந்த தூண்டல் தான்.
இந்த தூண்டலோ
அறுக்காத இது கேவல் தானே இதுன்னு.
இப்போ அறந்து போகும், கழிச்சிட்டும் போகும்.
அதால் வந்து இழுக்க உங்களுக்கு ஆபத்தில் வராத?
ஆபத்துண்டா ஓடி நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வேலை செய்கிறோம்.
ஆட்கள் தவறுபட்டு விழுந்த மாதிரி சுறா இல்லை கடிச்சருன்னு சொல்கிறேன்.
இல்லை ஓ அது கழிச்சாகி நாங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதை பயன்படுத்திக்குவோம்.
ஊக்கு அளவுகள் எல்லாம் போடுவீங்க என்ன?
ஓ
நான் அந்த இதை போட்டு கொண்டிருப்பீங்க. புல் போடுற புள்ளி புல்ல போடுற இரைன்னு சொன்னால் என்ன? இப்போ என்ன இப்போ நாங்கள் இப்போ சின்ன தூண்டிக்கு போடுறது வந்து கனவை அதில் இல்லை கொண்டு வருவாங்க.
ஃபுல்லாக போகிறோம்டா அது கனவாக எடுத்து இப்போ இதில் போட்டு பிடிக்காத எடுத்து வெட்டி கடிக்குது.
இது கிடைக்கும். அந்த கனவை போட்டு மற்ற மீனை எடுத்து தான் இந்த இதுக்கு பெரிய மீனை போட்டு பிடிக்கிறது.
ஆ ஆ இப்படி பிடிக்கும்.
ஓகே, அதில் இந்த கரண்டி அதில் அடிக்கிற நீங்கள் அதை செய்கிற இல்லை என்ன?
இல்லை இல்லை
அது செய்கிறதில்ல, அது மற்ற போட்காரெல்லாம் செய்கிறது என்ன?
ஓ
வெளியில் கிடக்க இப்போ இதுதான் இப்போ உங்களோட மெயினாக தூண்டி வந்து இதுதான் இந்த தூண்டி தானே.
ஓ ஆ இந்த துணி இந்த
ஒன்றடுங்க ஆபத்து தானே என்ன தொழில்
ஓ அந்த இதெல்லாம் கடிச்சிட்டு போகும்.
சரியா? ஓகே. ஆனால் வள வளைச்சி வளைச்சி கிடக்கா? ஆனால் இல்லை மீன் இது
இல்லை அது அப்படியே வளைச்சிருக்கு கடையில் அடி.
மீனும் சில அறுத்து கொண்டு போயிடும் என்ன சிலது.
ஓ அறுத்து கொண்டு போய். ஓ
ஓகே, மற்ற இதுக்கு இப்போ இதுக்குள்ளே எத்தனை கிலோ மீன் போடக்கூடிய மாதிரி வசதியாக இருக்குது? முள்ளுக்குள்ளே போடுறேன்டா மூவாயிரம் கிலோ போடலாமே.
இதுக்கு ஒரு மூவாயிரம் கிலோ போடலாம். ஓ
நீங்கள் குறைஞ்சது ஒரு இருபது நாள் நிற்பீங்க என்ன கடலில்?
ஓ நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு நாள் நிற்போம்.
பதினஞ்சு நாள் நிற்பீங்க என்ன?
ஓ
இப்போ சின்ன மீன் வந்து பிடி சின்ன மீன்கள் பிடிக்கிறது
சின்ன மீன் அதை பிடிச்சி அதை அம்புள்ள அடி மர அடிக்கல, சும்மா கிடக்கிறதா படுக்கிறதா.
வட்டி போட்டு போட்டு விடணும்.
ஓ அது இறை பிடிச்சா தான் அடிக்கலாம்.
எந்த இடம் ஐயா நீங்கள்?
நாங்கள் வாழைச்சேன்.
வாழைச்சேனை. வாழைச்சேனை.
ஓ
ஆ, இப்போ வந்து கனகாலமோ?
நாங்கள் வந்து ஒரு கிழமை ஆகுது.
ஒரு கிழமை தொழில் சவுத்தண்டா போக வேண்டியான், இல்லையண்டா நின்று செய்யக்கூடிய மாதிரி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ சவுத்துனா போக வேண்டியா இல்லை நின்று பிடிச்சிட்டு போகிறதா இல்லாட்டி நாலு லட்சம் ரூபா செலவழிச்சுவார்.
அதானே என்ன அவ்வளோ தூரத்தில் வாழைச்சேனியண்டா விளங்கு தானே, இவ்வளோ தூரத்துலேருந்து வந்து போகிறோன்னு சொன்னால்.
ஓ ஓ
பட் நீங்கள் போகும்பொழுது இங்கே வந்து சாப்பாடு இருபது நாள் நிற்கிறேன்டா அதுக்குரிய சாப்பாடு தண்ணியல் எல்லாம் கொண்டு போவீங்க இல்லை?
ஓ எல்லாம் எடுத்து தான் எல்லாம் கொண்டு வரோம்.
மருந்து சாமான் எல்லாம் கொண்டு போவீங்க தானே?
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி குளிச்ச சாமான்.
காய்ச்சல் அப்படி எல்லாம் வந்தால் அதுக்குரிய இதுக்குள்ளே இப்போ என்ன இருக்குது?
இதுக்குள்ள போய் ஐஸ் மட்டும்தான் இருக்கு.
ஐஸ் மட்டும் தான் இருக்குது.
ஓ மீன் ஒன்றும் இல்லை, எல்லாம் இது.
மீனெல்லாம் ஒன்று எடுத்தாச்சுண்ணா. இப்போ இல்லை உள்ள மீனும் வந்து ஏற்றிட்டோம் அதுக்குள்ள.
ஓ அஞ்சு திங்க அஞ்சு லட்சம் மீன் தான்.
ஆனால்
இப்போ சிலவுக்கு தான் பிடிச்சிருக்கேன்.
ரெண்டு
சிலவுக்கு தான் அந்த மீன் பிடிச்சிருக்கோம்.
அதான் நட்டம்தான் போய் வந்த
ஆ நட்டம் மட்டும் வராது, பாடி தான் சிலவுக்கோ.
பாடு சில எண்ணெய் சில அதோட தான் இது பார்க்குறதுக்கு தான் பெரிய மீனாக கிடக்கே தவிர பெருசாக கணக்கே இல்லை தானே என்ன இதில்.
ஓ பெரிய பெரிய மீனோ எனக்கு இல்லை. ஓ அந்த அப்படி துண்டு தானே அங்கே வெட்டி போடுற.
சரி, இதில் வந்து கறிக்கு உண்மையிலேயே வந்து டேஸ்டான மீன் சொன்னால் இந்த மீன் டேஸ்ட்டாக இருக்கும்.
டெஸ்ட்டாக பாறை சில எல்லாம் டெஸ்ட்டாக இருக்கும். சில மீன்
கூடுதலாக கறி மீன் சொன்னால் இது பாறை தானே, பாறை தானே என்ன.
பாறை பாறை அருக்குலா.
இதில் வந்து போகிறது வந்து ஓட்டினர் வந்து ஒரு ஆள் மெயினாக நிற்பார் ஓட்டினர்.
ஓ அவர் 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 அவரை போட்டுதான், மாமனை போட்டுதான்.
என்ன ஆறு இவர் டிரைவர்,
இல்லை இல்லை அந்த அவரை போட்டுதான்.
டிரைவர் உள்ளுக்கு நிற்கிறார்.
ஓ
ஆ ஆ சரியான அவதானமாக இருக்கணும் டிரைவருக்கு.
ஓ ஓ ஓ அவர் அனுபவப்பட்டாள் அவர்.
கடல் பெரிய ஃபுல்லாக எல்லாமே இது சரியாக அவங்க தெரிஞ்சிருக்காட்டி கொஞ்சம் கஷ்டம் தானே என்ன.
ஓ அவர் எல்லாத்துக்கும் அனுபவப்பட்டார்.
மற்ற நீங்களும் வந்து காற்று அப்படி கூட இருந்தால் போக மாட்டீங்க தானே என்ன?
ஓ போக மாட்டேன் போக மாட்டேன்.
போக மாட்டீங்க என்ன.
இவர்கிட்ட போட்டு தான்
இவர்ட்டு தானே இது, இவர் தான் டிரைவர்.
இவர் தான் இவர்.
இது டிரைவர். ஓகே ஓகே, நல்லது. சரி ஐயா, சந்தோஷம். நீங்கள் களைச்சி போய் நிற்கிறீர்கள்.
ஆ ஆ
ஏன்னா மீன் வலையெல்லாம் மேய்ச்சினா அதை பார்த்துருப்பீங்க.
ஆ
தொழிலாளர் வந்து சரியான களைச்சி போயிருக்கணும்.
ஆ சரி சரி.
சந்தோஷம். நீங்கள் என்ன கேட்டு இங்கே காய்ச்சது சந்தோஷம். தாங்கிறது என்ன இப்போ
நாங்கள் இன்றைக்கு வந்தங்கோ, நாளை போ, நாளை தொழில் போ.
நாளைக்குங்க தொழிலுக்கா தொழில போகிறீங்களா?
ஆ
போயிட்டு எத்தனை நாள் நிற்கிறேன்?
போயிட்டு அடுத்த கிழமை வரும் இதே டைமுக்கு.
ஆ ஆனால் இப்போ இது வல்ல மண்டபடியால் நாங்கள் புதுசாக போய் புதுசாக கூட்டிக் கொண்டு போகிறாக்களே போகலாமோ? கூட்டிக் கொண்டு போகலாமோ?
ஓ காத்துக்கான டைமில் போகலாம். அவரை கொண்டு வச்சுட்டு அவரை பத் பத்திரமா தான் வச்சுக்கிறவர்.
போகலாம். சத்தியல் வராது.
சத்தி வரும்.
அதானே சத்தி வரும் பெரிய சிக்கல். புதுசாக போட்டில் போகிறேன்னு சொன்னாலே சத்தி எடுத்து ஆக்கள் சாக்கணும், செத்து போடுவீங்க.
ஓ ஓ ஆமாம்.
அப்படி ஒரு நிலைமைக்கு வந்துடும். சரியா, ஓகேயா, போயிட்டு வரேன் ஐயா. ஓகே, நன்றி.
ம்.
கொஞ்சம் முன்னுக்குள்ள கொண்டு ஆ right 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 right. அதை எடு அதை எடு.
ஐயா செட்டே இல்லை, படுக்கிறவங்க படுக்கிற இல்லையா? துண்டு
சட்டை அட வீச்சு.
தள்ளிடுங்க.
சந்திரா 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 இல்லை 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 இல்லை
நல்லா வட்டி எடு வட்டி எடு.
என்ன லைட்டை பாத்தியா வாங்க என்ன கஷ்டமெல்லாம் கூப்பிடுவேன்.
ஆம்பளை
ஆமா, என்ன பெரிய மீன் ரெண்டு குடம் மீன் தம்மே புது தீயன தம் தம்மே
அடுத்த தூக்க பையனும்
இங்க வர முடியல. அங்க இங்க இங்க
அடுத்தது ஏற்றி நம்பர் குளத்து.
அஞ்சு.
செத்த பிறகு இப்படி ஏற்றுறான்னு சொன்னால் உயிரோடு இருக்க இப்படி இருந்திருக்கும்.
அளவா பார்த்து எடுத்து போடு, அப்படியே பிரட்டி விடுவோமா? ஓ ஓ ஓ
இது நறுக்குற.
அப்படியே பிரட்டி பிரட்டி மெதுவா
சந்திராபா குனியடா canada போவ.
கொஞ்சம் நானும் கொஞ்சம் நானா இழு இழு சந்திரன்.
ரைட் ரைட்.
அதான் என்ன விளிம்புல வச்சா என்னடா வெயிட் பார்க்காது. கொஞ்சம் இறக்குங்கப்பா.
அதான் நாளா கொஞ்சம் பிரட்டும்.
என்ன வராங்க என்ன வராங்க?
சரி சரி ஆட்டோ கையை
நூற்றி பத்து
நூற்றி பன்னெண்டு
நூற்றி நூற்றி இருபத்தி நூற்றி இருபதாம் நூற்றி இருபது நூற்றி பன்னெண்டாம்.
நூற்றி இருபது இருபது.
வேட்டுங்க வேட்டுங்க தேசப்படுதாக்கா வேட்டுங்க.
கணக்குல
இல்ல நூற்றி இருபது நூற்றி பன்னெண்டு.
ஏன்
அப்படியே அப்படியே
இது
அஞ்சூறுல உடனே ஏற்றி விடும், உடனே ஏற்றி
அடி அடி அடி. அதே மாதிரி கொடு.
என்ன கேட்குற? அப்போ நானே இப்போ போனேன். நான் நான் தான் சொன்னேன், நான் தான் சொன்னேன்.
அண்ணா இந்த மீனை எதுக்க போடுவோமா? அண்ணா
டேய் வெடியான குட்டி வேறமாடா லூசா.
ஆனால் ஒன்பதா போட்டுக்கிறாக்கா.
இன்னொரு இன்னொரு ஊக்க போடுங்க.
ஓ அங்கே இதை அப்படி சந்திரா வாங்க பிரட்டி போடுங்க.
அண்ணா இதுக்கு விட்டு விட்றேன்.
இழு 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 இழுங்க வேறு பிரடுவேன். இங்கே சட்டைகளை போட்டு சட்டை மேலே மேலே அங்கே அங்கே கை கை வைக்க.
ஏத்தி விடுவோம்.
அஜய் எங்கிறவன்?
சட்டி அப்படி அதே தூக்கு.
கொஞ்சம் போங்க.
எல்லாமே கழுவும்.
ஓகே, இந்த மீனை பார்த்தீங்கன்னா கடலில் பிடிக்க அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்றது உயிரோட. இப்போ இதுலேயே வந்து எத்தனை பேர் ஏற்றிருக்கிறாங்க பிடிச்சி கடலில் ஏற்றிக்க அவ்வளோ பாடுபட்டிருப்பாங்க. இந்த இதுலேயே கொண்டு ஐஸ் அடித்து வச்சு இதுக்குள்ளே போட்டிருக்குது. என்ன சைஸில் இருக்குன்னு சொல்லி அப்படி பாருங்க, எப்படி சைஸாக இருக்குன்னு. இது அப்படியே நீ கொழம்பு போகுது மீன். இது என்ன கலர் அது? உள்ளுக்கு வர இருக்கா இல்லையா?
உள்ள இறங்கி எடுங்க சார்.
செம்மீன். இதுக்கு என்ன செக்கலி? செம்மீன் இல்லை, செம்மீன்.
ஏட்டியோட காசு கூடுங்க.
காத்து இருக்கு, காத்து என்ன?
இங்கே வேக்கல போடாத.
உள்ள உள்ள இறங்க நீங்க எடுக்கண்டா.
இது நல்லா இருக்கு குமரி. நல்லா குமரி மாதிரி ஆகும் நீ குமரி மாதிரி. இது வாங்க, எடுக்க போய் எல்லாம் முடிஞ்சு வருங்க.
இல்ல பன்னெண்டு
பத்து நாள் போய் இப்போ ஒரு கிழமை
ஒரு கிழமை
எட்டு நாள்
சனிக்கிழமை போன வந்துட்டோம்.
அங்கேருந்து அப்படியே வந்து
இந்த முள்ளு கடைசி அந்த சாப்பாடு மீன் எடுத்து ஏழை.
இப்போ இதுலேயே எங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க.
மழை பெஞ்சா கூடாது அவங்க.
அதாவது உயிரோடு இருக்க இவ்வளோ பாடுபட்டிருப்பீங்க என்ன?
ஆ,
உயிரோடு இருக்க இவ்வளோ பாடுபட்டிருப்பீர்கள்.
அது கஷ்டம் இல்லை. ஆட்கள் கூடினா அது அவர் பிடிப்பார் அவர் பிடிப்பார் இருக்கிறது தான். நாங்கள் இந்த நாலு பேர் தான் பிடிச்சி ஏற்றுறேன் இருக்கிறேன். சரி,
இந்த மேலே தூக்க அங்கே தூண்டில் வரக்க
முன்னாடி நாங்கள் நாலு பேர் தான்.
இல்லை கோண்ணே தண்ணியோட தண்ணியாக வேற ஈஸியாக இருக்குமே.
ஓ, அது முந்நூறு கிலோவுக்கு மேலே தாண்டினா தான் சைம்பளை கிடைக்கும்.
ஆ
மற்ற சைம்பளைக்கு இல்லை. இல்லை போய்
பறிக்குமில்ல ஒரு என்ன ரெண்டு ரெண்டு
அடிச்சு கொண்டுலாம்.
அது இங்கே ஆட்கள் வேண்டா. இப்போ நீங்கள் நான் பிடிப்பான்னு சும்மா பிடிச்சிக்கிட்டு இப்படி இப்படின்றது தான்.
ஆ பேலன்ஸ்
நீங்கள் பிடிக்காத மீன் பாரு. ஏ, ஒரு ஆள் தான் அந்த மீனை இழுத்து எடுக்கிற மேலே இழுத்து எடுத்தா உங்களுக்கு கொடுக்குற.
ஆ
அதுக்கப்புறம் நாலு பேர் இழுக்கிறேன். ஒரு ஆள் தான் இழுத்து வர.
தண்ணி பைப் இருக்கு, அதனால ஈஸியாக வச்சுக்காது.
சுறா உழக்கமான சரியா உழக்கா இருக்குமே இல்லை பறிக்க பார்க்குமே.
இல்லை பாப்பா, இதோட பெரிய கப்புண்டே என்ன பாடம் பரவாயில்ல. அது போட்டு அங்கே ஓடும் இங்கே ஓடும்.
ஏய், அஞ்சூறு கிலோ அஞ்சூறு கிலோ.
இது எத்தனை கிலோ?
நூற்றி நூற்றி அறுபத்தி ரெண்டு.
இது ஒன்று நூற்றி அறுபது அறுபத்தஞ்சு கிலோ,
எங்கே கூட
முந்நூறு கிலோ அஞ்சூறு கிலோ பிடிச்சிக்கலாம்.
நீங்கள் மோசக்காரங்க யூடியூப்ல வருவீங்க.
அதாங்க அழிக்காத நியாயமானது கொத்தாவளினா பெரிய பெரிய பாட்டை கொத்தாவலாம். நாங்கள் அங்கே மட்டக்களப்புல ஒரு நாள் ரெண்டாயிரத்தி அழிக்கான.
ஓகே பாருங்க மீன் பெருசு சுறா என்ன?
ரெண்டாயிரம். ஓ அப்ப இன்றைக்கு யூடியூப்ல பார்க்கலாம்.
சுறாவுக்கு ரெண்டு மூணு லட்சம்.
வேறு பழைய எடுங்க, சீரோ பண்ணலாம்.
டேய்.
ஏற்றிட்டாங்களோ இன்னும் கூட போட்டுக்கோ.
மஞ்சள் என்ன மூஞ்சி எத்தனை மொத்தம் மொத்தம் எத்தனை
என்ன?
சுறா?
மூணு மூணு அந்த நாலு சின்ன நாலு.
என்ன தூக்கணும்?
வலையோட வலையோட.
அந்த அந்த
போடா.
ஏழு.